இப்போ எக்ஸாம் டைம் வந்து மார்ச் ஏப்ரலில் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து ஸ்டார்டிங் அதை ஃபிப்ரவரியிலே நமக்கு நல்லாவே வெயில் தெரியுது. ஸோ பசங்களை அடிக்கடி வெளியில் விடாதீங்க, ரொம்ப சோர்வாயிடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அவசியமாக இருந்தால் மட்டுமே இந்த டைமில் வெளியில் விடுங்க. அப்படியே வெளியில் போனால் கூட ரொம்ப அதிகமாக வந்து குளிர்பானங்கள், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி வாங்கி குடிக்க விடாதீங்க. அதுக்கு பதிலாக நல்ல தர்பூசணியோ அல்லது இளநீர், அந்த ஃப்ரெஷ் ஜூஸு, நொங்கு அந்த மாதிரி கிடைக்கிறத வாங்கி கொடுங்க. ஏன்னா வெளியில் விற்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களுமே முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க, கெமிக்கல்ஸ் கலந்தது மெயினாக. ஸோ உணவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே பசங்களுக்கு சூப்பு, ஜூஸ், கீரை வகைகள், அதுக்காக தொடர்ந்து அவங்கள கொடுத்து டார்ச்சர் பண்ணாதீங்க. பசிக்கிற நேரத்தில் கரெக்டாக இடைவேளை விட்டு கொடுங்க. அதிகமாக கொடுத்தாலும் அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆபத்தை, அதாவது நோய் உண்டாக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கேப் விட்டு கேப் விட்டு அவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. ஸோ நிம்மதியான தூக்கம் அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப மெயின். எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைங்களும் சரி, வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் சரி, மெயினாக நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்காக விடிய விடிய தூங்கிட்டு எக்ஸாம் ஹாலில் போய் கொட்டை கொட்டைன்னு முழிச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்ல ஒரு தூக்கம். நல்ல தூக்கம் இருந்தாலே போதும், மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதனால் நல்ல ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கி முழிச்சிட்டு காலையில் கொஞ்சம் நேரம் ரிவிஷன் பண்ணுங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி. அப்படி மைண்டு ரிலாக்ஸாக இருந்தாலே நமக்கு எக்ஸாம் ரொம்ப நீட்டாக எழுதிட்டு வருவோம். அதே மாதிரி எழுதி எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த எக்ஸாம் பேப்பரை வச்சு சில பேர் கொஸ்டின் பேப்பரை வச்சு ரொம்ப ரொம்ப பார்ப்பாங்க. ஸோ இதை மிஸ் பண்ணிட்டோமே, அதை மிஸ் பண்ணிட்டோமே, இவ்வளோ மார்க் மிஸ் ஆகிடுச்சுன்ட்டு. தயவு செஞ்சு பேரண்ட்ஸும் சரி, நீங்களும் குழந்தைங்களும் சரி, தயவு செஞ்சு எழுதி முடிச்சுட்டு வந்த பேப்பரை நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. முடிஞ்சது முடிஞ்சது தான். ஸோ அடுத்ததை நம்ம எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படிக்க முடியும் அப்படின்றத பாருங்கள். படிக்கக்கூடிய பசங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல உட்கார வச்சு படிக்க வைக்காதீங்க. ஏன்னா ஒரே இடத்துல நம்ம அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் உடல் வந்து ரொம்ப சூடாயிடும். அதனால் அப்பப்போ ஏஞ்சி போயிட்டு வெளியில் கொஞ்சம் ஒரு காத்தார ஒரு பத்து நிமிஷம் வெளில நின்றுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி தொடர்ந்து படிக்க ஏசிலேயே உட்காந்துட்டு சில பேர் படிப்பாங்க, அதுவும் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. ஸோ ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் படிச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் திரும்பவும் கண்டினியூ பண்ணுங்கள். அப்புறம் பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் பசங்க படிக்கும்போது அவங்கள ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருக்காதிங்க. அவங்க படித்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் போய் வீட்டில் இந்த சாமான் முடிஞ்சிச்சு, அந்த சாமான் முடிச்சுட்டு போய் மளிகை கடையில் போய் இந்த சாமான் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு அவங்கள இந்த ஒரு ரெண்டு மாதம் ஒன்று ரெண்டு மாதம் தான், அதுக்கப்புறம் ரொம்ப தொந்தரவுலாம் பண்ணாதீங்க. அவங்க படிக்கிற வரைக்கும் படிக்கட்டும். ஏன்னா அந்த டைமில் தான் கான்சன்ட்ரேட் ஏதாவது பண்ணிகிட்ருப்பாங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஸோ அதுக்காக முழுக்க முழுக்க புக்கிலேயே கிடக்கணுன்ட்டு நான் சொல்ல வரலை. ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அவசியமாக இருந்தால் மட்டுமே வெளியில் விடுங்க. அது போயிட்டு உடனே பக்கத்துலேயே இருக்கிற இடங்களுக்கு மெயினாக இந்த டைமில் கல்யாணம், விசேஷம் அதுக்கெல்லாம் வந்து பசங்கள்லாம் அழைச்சிட்டு போகாதீங்க. ஏன்னா அவங்களோட மைண்ட் வந்து அப்படியே கொஞ்சம் டைவெர்ட் ஆகிடும். அதனால் அந்த மாதிரியான டைமில் நீங்கள் பேரண்ட்ஸ் போயிட்டு வாங்க. அதே மாதிரி வீட்லேயும் சில பேர் வந்து ஏதாவது முக்கியமாக ஒரு ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க. அது எக்ஸாம் டைமில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பசங்க எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா அவங்களும் சந்தோஷமாக கலந்துக்க முடியும். அதுபோல் இப்போ எங்கள் வீட்டில் எக்ஸாம் எழுதக்கூடிய பசங்க இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எக்ஸாம் நடக்கக்கூடிய சொந்தக்காரவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டில் போய் அந்த டைமில் டிஸ்டர்ப் பண்ணவும் தேவையில்லை. ஏன்னா பாவம் பசங்க படிச்சிட்டு இருப்பாங்க, அல்லது வீட்டில் உள்ள பெற்றோர்கள் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம போய் அவங்களுக்கு தொந்தரவாக இல்லாமல் அந்த டைமில் நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம் வீட்டில். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பசங்களுக்கு ஏதாவது டியூஷன் சொல்லிக் கொடுக்குற மாதிரியோ அது. ஆனால் நம்ம போய் அவங்கள புதுசாக குழப்பணுன்ட்டு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம அந்தந்த டைமில் நீங்கள் பகல் நேரத்தில் போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. சிம்பிளான விஷயங்கள் தான். நம்ம பிள்ளைங்க மேலே அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ இந்த டைமில் நீங்கள் அதிகமாக கவனம் எடுத்துக்கணும் பிள்ளைங்க மேலே. புக்கில் உள்ள விஷயங்களை மட்டுமே விழுந்து விழுந்து படிக்க வைக்காமல் சில பொது விஷயங்கள் நியூஸ் பேப்பரில் வர்றதோ அல்லது நியூஸில் வர்ற விஷயங்களோ உங்கள் குழந்தைங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டால் அதுவும் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு உதவியாக இருக்கும் எக்ஸாம் டைம். மெயினாக இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள். எக்ஸாம் ஹாலுக்கு போகிற வரைக்குமே சில பேர் வந்து விழுந்து விழுந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விழுந்து விழுந்து படிக்கும்போது நிச்சயமாக மைண்டில் எதுவுமே இருக்காது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் நைட்டே நீங்கள் படித்து முடிச்சுட்டு படுக்கிறீங்களோ அதுக்கப்புறம் காலையில் நல்லா ரிலாக்ஸாக தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணாலே போதும். எக்ஸாம் ஹாலுக்குள்ளே அந்த பேப்பர் வாங்குற வரைக்கும் அவங்க வந்து விழுந்து விழுந்து படிப்பாங்க. ஸோ பெல் அடிக்கிற வரைக்கும் படிக்காமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மைண்டில் கொஞ்சம் நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்திங்க. உங்கள் மனசுக்குள்ளேயே அதை வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. எக்ஸாம் பேப்பரை பார்த்ததுக்கப்புறம், கொஸ்டின் பேப்பரை பார்த்ததுக்கப்புறமும் தெரிஞ்சோ தெரியலையோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாலே நீங்கள் படித்தது எல்லாமே ஞாபகம் வரும். கொஸ்டினை நீங்கள் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தா கூட நம்மளால் நிச்சயமாக அதுக்கான ஆன்சரை ரிலே தொடர்ந்து எழுத முடியும், ரிலேட்டடாக நம்மளால் எழுத முடியும். ஸோ நம்ம நிதானமாக என்ன எழுதி படிச்சு கொஸ்டின் இருக்குது அப்படின்றத தெளிவாக நம்ம புரிஞ்சுட்டு நீட்டாக எழுதினாலும் போதும். அதே மாதிரி கடைசி நிமிஷம் வரைக்கும் இப்படி என்ன கிறுக்கிறோன்னே தெரியாமல் கிறுக்கிட்டு இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிடுங்க. அது என்ன எழுதியிருந்தாலும் சரி அதை தெளிவாக ப்ரெசன்டேஷன் கொடுங்க, பார்க்குறவங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
ஸோ ஒவ்வொரு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்ல தைரியமாக இருங்க. தன்னம்பிக்கையோடு நம்ம இருக்கும்போது நிச்சயமாக உங்களை வந்து வெற்றி அடைஞ்சே தீரும். ஸோ எக்ஸாம் ஹாலை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பசங்க எல்லாருமே ஏதாவது பேசுகிறது வழக்கம்தான் அது. ஸோ அவன் நல்லா எழுதியிருக்கான், இவன் நல்லா எழுதியிருக்கான். உங்கள் பேரண்ட்ஸ் கூட சில பேர் சொல்லுவாங்க, அவங்க நல்லா எழுதியிருக்காங்களா, நீ எப்படி எழுதியிருக்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அது யாராக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, மற்ற பசங்களோட உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகணும். இந்த டைமில் அவங்கள வந்து எந்த வகையிலையுமே வந்து டென்ஷன் கொடுக்காதீங்க. ஸோ எந்த ஒரு குடும்ப சூழ்நிலையை வந்து இந்த டைமில் தான் சொல்லி சில பேர்லாம் வந்து படிக்க வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு அந்த மாதிரி சென்டிமெண்டல் ஃபீலிங்ஸ் எல்லாம் இந்த டைமில் கொடுக்காதீங்க பசங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பசங்க மைண்டில் ஏறிடுச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப சோர்வாயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்காம நார்மலாக தெரிஞ்ச விஷயம் தானே, குடும்ப சூழ்நிலை பசங்களுக்கு தெரியாமல் என்றைக்குமே வளராதுங்க. ஸோ அதை வந்து இந்த டைமில் சொல்லி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணாமல் சாதாரணமாக ஃப்ரெண்ட்லியாகவே நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க. அதுபோல் சில வீட்டில் வந்து நிறைய பார்த்துருக்கேன், மொதல் நாள் தான் உட்காந்து அந்த லேகியம் இந்த லேகியம் நல்ல ஞாபக சக்தி அதிகமாகுமா அப்படின்ட்டு நிறைய டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி புதுசு புதுசாக பசங்களுக்கு எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா புதுசாக ட்ரை பண்ணுறது நிச்சயமாக ஏதாவது ஒரு விபரீதத்தில் தான் முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு புது முயற்சிகள், டிப்ஸ் கொடுக்குறேன், ஞாபக சக்தியை அதிகரிக்க லேகியம் கொடுக்குறேன் அப்படின்லாம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. அதுபோல் பிள்ளைங்க படிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மிலிட்ரி மேன் மாதிரியோ அல்லது ஹாஸ்டல் வார்டன் மாதிரியோ ஒரு கம்பை தூக்கி வச்சுக்கிட்டு இதை படிச்சியா அதை படிச்சியான்னு டார்ச்சர் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு அவங்க வந்து ரிலாக்ஸாக படிக்கட்டும். ஆனாலும் நீங்கள் பின்னாடி இருந்து சாதாரணமாக அவங்கள வந்து நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சோர்வாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட் கொடுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு எனர்ஜியான ஃபுட்டு, சூப்போ அல்லது ஜூஸோ அந்த மாதிரி இட இடையில கொடுங்க. இந்த டைமில் முடிஞ்ச வரைக்கும் பேரண்ட்ஸும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சரி, அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி பேசுங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து எப்போதுமே வந்து நல்ல ஒரு எனர்ஜியாகவே இருப்பாங்க. எக்ஸாமுக்கு போகிற பசங்களுக்கு காலையிலேயே பூரி பொங்கல் அப்படின்ட்டு விதவிதமாக சமைச்சு கொடுக்காம லைட்டாக ஜீரணமாகக்கூடிய ஃபுட்டாக பகல்லையும் சரி ராத்திரியும் சரி அந்த மாதிரியான ஃபுட்டை கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஜூஸோ சூப்போ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுத்து கொடுங்க. அதே மாதிரி பசங்க ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதும் ஹெல்த்தி ஃபுட்டாக இருங்க. மறக்காமல் ஹெல்த்தி ஃபுட் கையில் கொடுத்து விட்டுடுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒன்று வேர்க்கடலையோ அல்லது பொரிகடலையோ நட்ஸோ ஏதோ ஒன்று க பசங்க கையில் கொடுத்து விடுங்க. படிக்கும்போது அதை ஒன்று ரெண்டு வாயில் போட்டு சாப்பிடுவாங்க.
இப்போது சம்மர் டைம்ன்றதுனால வெளியில் போய் நீங்கள் சாப்பிட்றத முழுசாகவே அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீட்லேயும் சில விஷயங்கள் இருக்குது. சம்மர் டைமில் அடிக்கடி பவர் கட் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளிச்சமாக இருக்கும்போதே அதை படித்து முடிச்சிடுங்க. அப்படி உங்களுக்கு நைட் ஸ்டடி கொஞ்சம் லேட்டாக தான் படுக்க போகிறேன்னா எதுக்கும் ப்ரிப்பேர்டாக டார்ச் லைட், அப்புறம் எது எது முக்கியமானதோ அதெல்லாம் எடுத்து நீங்கள் சார்ஜ் பண்ணி ரெடியாக வச்சுங்க. ஸோ எக்ஸாம் டைமில் காலையில் பேரண்ட்ஸ் ரொம்பவே டென்ஷனாக இருப்பாங்க. அது என்னன்னே தெரியாது. சில வீட்டில் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிறத நானும் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க வந்து அந்த லாஸ்ட் மினிட்ல அந்த டேங்க்கில் தண்ணி முடிஞ்சிருச்சு, அப்புறம் கேஸ் சிலிண்டரில் வந்து சிலிண்டர் முடிஞ்சு சமையல் பண்ண முடியல அப்படின்ற ஒரு டென்ஷன் வரும். அதே மாதிரி பைக்கில் பசங்க போகிறதா இருந்தாலும் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதா இருந்தாலும் பெட்ரோல் அதெல்லாமே வந்து ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிங்க. அதுபோல் எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் சில வீட்டில் டிவிலாம் ஆஃப் பண்ணியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது நல்லது தான். ஆனால் சில வீட்டில எல்லாம் செவர பக்கம் திரும்பிடும், டிவியை ஆன் பண்ணக்கூடாது, கேபிளே எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணாதீங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற நம்மளும் பார்க்கணும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் டிவி பாருங்கள், ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். அதுமாரி பசங்களையும் வந்து படிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து நியூஸோ அல்லது கிரிக்கெட் சேனலோ எதுவாக இருந்தாலுமே பசங்க படிக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பார்க்காதீங்க. சவுண்டு கூட வச்சு கேட்காதீங்க. அதுபோல் ஃபோன் நீங்கள் எதுவும் பேசிக்கிட்டு இருந்தால் பசங்க கூட உட்காந்துருப்பீங்க, கிளாஸை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு வந்திருப்பீங்க, ஃபோன் வந்திருக்கும், நீங்கள் பாட்டா அரட்டை அடிச்சுட்டு இருப்பீங்க அல்லது ஃபோனை நோண்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பசங்களுக்கும் வந்து மைண்டு வந்து டைவர்ட் ஆகும். ஏம்மா நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. என் பசங்க கேட்டிருக்காங்க நிறைய வாட்டி. அதனால் பசங்களுக்கு முன்னாடி எக்ஸாம் டைமில் மெயினாக அதை வந்து பார்க்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. எப்போதுமே வந்து மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு ப்ரேயர் பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாம் டைம்லேயும் மறக்காமல் ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. அது வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ ஸோ மைண்டையும் சரி, பெற்றோரும் சரி, குழந்தைங்களும் சரி, எக்ஸாம் எழுதக்கூட பசங்களும் சரி, மைண்டை எப்போதுமே ரிலாக்ஸாக வச்சுங்க. அதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது. மெயினாக எந்த வகையிலையுமே பயப்படாதீங்க, பயமும் காட்டாதீங்க. ஸோ அப்படி இருந்தாலே போதும், நீங்கள் வந்து நிச்சயமாக நல்லா பண்ணுவீங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த டிப்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.